Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உன்னிடத்தில் பேசியே ஆக வேண்டும் என்று உன் இல்லத்திற்கு நான் வந்திருக்கிறேன். உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். உனக்கு வெற்றி தோல்விகள் பற்றி கவலை இல்லை, இன்ப துன்ப பலன்களை பற்றிய எண்ணமும் இல்லை. வாழ்க்கையில் தேறுவதா தவறுவதா என்ற தடுமாற்றமும் இல்லை. என்னை பற்றி கவலைப்பட வேண்டிய பொறுப்பை என்னிடம் வைத்துவிட்டுத்தான் இனி நீ சுகமாக இருக்கிறாய். உன்னுடைய கஷ்டங்களை பாரங்களை என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக உன் வேலைகளைச் செய், உன் கடமைகளைச் செய், உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு என்று நான் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் அல்லவா? இதற்கு பெயர்தான் அர்ப்பணிப்பு. இந்த அர்ப்பணிப்பு எனக்கு நிச்சயம் வெற்றியை தரும் என்று நீ என்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய் அல்லவா? நான் எதிலும் தோற்க மாட்டேன் என்பதை தெரிந்து கொண்டேன். நான் மட்டுமல்ல, நீயும் தான். சாயப்பா மீது முழு நம்பிக்கை கொண்டு நான் சொல்வதை முழுமையாக கேள். இந்த நல்லதொரு காலை பொழுதில் மனம் நிறைந்து நானும் உனக்கு பல விஷயங்களை சொல்ல வந்திருக்கிறேன். இன்று நீ மனமுருகி என்னிடம் கேட்கும் எதுவாயினும் கிடைக்கப் போகிறது. இதோ எனது ஆசைகளை முழுமையாக கேட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்களை என் பாதத்தில் வைத்துவிடு. நிச்சயமாக உன் சாயப்பாதை நான் உனக்கு நிறைவேற்றித் தருவேன். இந்த நல்ல நாளில் என் வரவாய் உனக்கு நான் அருள்பாலிக்கும் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு விஷயமாகத்தான் இருக்கும். எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் காலம் வரும், நேரம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி பலனடையப் போகிறது. இனி உனக்கானது எல்லாம் வரிசையாக குவியும். நீ என்னை தஞ்சமடைந்த பின் யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டாம், அதற்கான அவசியமும் இல்லை. உனக்கு தேவையான அனைத்தும் இந்த சாய்பாபாவின் அருளால் உன்னை வந்தடையும். வெற்றி என்பது இறைவனின் பரிசு, தோல்வி என்பது இறைவனின் சோதனை. வெற்றி என்பது இறைவனின் பரிசு, தோல்வி என்பது இறைவனின் சோதனை. இந்த சோதனையை கடந்தால்தான் பரிசு கிடைக்கும். இப்போது நீ தோல்வியினை கடந்து விட்டாய். இனி நீ வெற்றி கனியை நோக்கி பயணிக்கப் போகிறாய்.
என் செல்லமே, கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். கடந்த கால விஷயங்கள் மலையளவு போன்று பாரமாக இருக்கலாம், அல்லது அது நல்லதொரு பாடத்தை கொடுத்த பரிசாக கூட இருக்கலாம். அதை நீ சரியாக புரிந்து கொண்டு நினைவில் வைத்துள்ளோம் என்பதை மிக மிக முக்கியம் என் செல்லமே. உன் கடந்த காலத்தை பார்க்கும் விதமே உன் எதிர்காலத்தை உருவாக்கும் விதமாக இருக்கும். எனவேதான் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்வது என்ன தெரியுமா? உன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் அழித்து விடு. அது தந்த அனுபவங்களையும் அது தந்த நல்லதொரு பாடங்களையும் உன் மனதில் புதைத்து விடு. அது தந்த அனுபவங்களையும் பாடங்களையும் உன் மனதில் பத்திரமாக வைத்து புதைத்து விடு. மீண்டும் இந்த தவறுகள் உன் வாழ்வில் நடக்காமல் பார்த்துக்கொள். சாயி சாயி என்று நீ என்னை தியானிப்பதையும் பிரார்த்தனை செய்வதையும் ஒருபோதும் நிறுத்தி விடாதே. எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் ஆழ்ந்த தியானமும் பிரார்த்தனையும் உன் வாழ்விற்கு நல்லதொரு வழிவகுக்கும். இந்த இரண்டும் உன்னுடைய பரபரப்பான வாழ்க்கையில் செய்ய முடியாது என்ன நீ நினைக்கலாம். சாயப்பா, இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் எனக்கு எப்படி நான் உட்கார்ந்து மனதார உன்னை தியானிப்பேன் என்று நீ என்னிடத்தில் கேட்கிறாய். அதற்கு பல நேரங்கள் தேவையில்லை. உன் மனம் நீ இருக்கும் இடத்தில், நீ வேலையை பார்க்கும் அலுவலகத்தில் கூட நீ அமைதியாக கண்ணை மூடி ஒரு நிமிடம் தியானி. மனம் சஞ்சலமடையாது. நிச்சயமாக மனம் நேர்மறையான சிந்தனைகள் கிடைக்கும். அந்த நீ செய்யும் வேலை தடையில்லாமல் செல்லும். தியானம் என்று சொல்லிவிட்டால் நீ ஒரு அரை மணி நேரம் எனக்காக தியானம் செய் என்று நான் சொல்லவில்லை. மனதை அமைதிப்படுத்து, என்னுடைய நாமத்தை சொல், அதைத்தான் சொல்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாயி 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 என்று ஒரு கண்ணை மூடி ஒரு 30 வினாடிகள் சொல்லி மட்டும் பார். உன் மனதில் உள்ள சஞ்சலங்கள், கோபங்கள் எல்லாம் தணிந்துவிடும். ஏனென்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. முயற்சி செய்து பார் என் செல்லமே. நேரம் கிடைக்கவில்லை என்று மட்டும் சொல்லாதே. உண்மை என்னவென்றால் இந்த இரண்டும் உன் வாழ்க்கையை சுலபமானதாக மாற்றிவிடும். பிரார்த்தனையும் தியானமும். அமைதி என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றலாகும். அமைதி எந்த ஒரு சிக்கல்களையும் எந்த ஒரு சிக்கல்களுக்கும் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு சிந்தித்தால் நிறைய வழிகள் பிறக்கும். பதற்றப்படக்கூடாது. பிரச்சனை என்று வந்தவுடன் ஐயோ ஐயோ என்று பதற்றப்பட வேண்டாம். அமைதி.
உன்னிடத்தில் பேச வருபவர்களை பேசவிட்டு அவர் என்ன பேசுகிறார்கள் என்பதை முதலில் கவனி. பிறகு அதற்கான பதில் உனக்கு தன்னாலே கிடைத்துவிடும். அவர் என்ன பேசுகிறார் என்பதை முதலில் காதில் வாங்கி கொண்டு பிறகு அதற்கேற்றவாறு பதில் கூறு. அவர் பேசவிட்டு அல்லது நீ போய் அவரை பேச விடாமல் நீ எதிர்மறையாக பேசிக்கொண்டே இருந்தால் வாக்குவாதம் முற்றி இரண்டு பேருக்குமே நிம்மதி இல்லாமல் தீர்வு கிடைக்காமல் போய்விடும். அமைதியாக கேள். அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது உனக்கு அதில் ஒரு விடை கிடைக்கும். எந்த ஒரு சிக்கல்களுக்கும் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு சிந்தித்தால் நிறைய வழிகள் பிறக்கும். திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்கிறேன். ஆயிரம் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். என் செல்லமே, நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் உன் சாயப்பா நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் யாரையும் தேடி போக வேண்டாம். என்னிடம் சப்தமிட்டு கேள். சப்தமிட்டு என் பாதம் முன் மண்டியிட்டு கேட்கும், ஆழ் மனதிலிருந்து கேட்கும், எதுவென்றாலும் நிறைவேற்றப் போகிறேன் அல்லவா? இன்று என்ன வேண்டுமோ கேள். உன் சாயப்பா அந்த நல்லதொரு காலை பொழுது உனக்காக நிறைவேற்றி தருவதற்காகத்தான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. நான் உன்னிடத்தில் பேச வேண்டியது அதுதான். நீ யாரிடத்திலோ போய் உன்னுடைய பிரச்சனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, என்னிடத்தில் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாய் என்றுதான் உன்னிடத்தில் இப்பொழுது பேச வந்திருக்கிறேன். என்னிடத்தில் முறையீடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது நல்லது ஒரு தீர்வு கிடைக்கும், நல்லது நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.